mutharaiyar மக்கள் இது நாள் வரை குடிசை வீட்டிலே வாழுகிறார்களே, வாழ வழியற்றவர்களாக இருக்கிறார்களே, அவர்களை பற்றி, அவருடைய முன்னேற்றத்தை பற்றி எந்த சமூகம், எந்த அரசியல் கட்சியாவது பேசியிருக்குமா? 1971ல பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட அனைத்து சமூகத்தையும் ஆய்வு செய்வதற்காக சட்டநாதன் தலைமையில ஒரு கமிஷன் போடுறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க என் அன்பிற்குரியவர்களே, சட்டநாதன் என்பவர் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி. ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையிலே பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், mutharaiyar, வன்னியர், இப்படி இன்னும் சமூகங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, எல்லாத்த பத்தியும் ஆய்வு செய்வதற்கு ஒரு கமிஷன் போடுறாங்க 71ல. நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. அந்த கமிஷன் தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்துவிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த அறிக்கையில mutharaiyar சமூகத்தை பற்றி குறிப்பிடும் போது அவர் குறிப்பிடுகிறார், தமிழகத்திலே வாழுகிற மிகவும் பாவப்பட்ட சாதி இந்த mutharaiyar சாதி, உடல் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிற சாதி இந்த mutharaiyar சாதி, கல்வி அறிவிலே பின்தங்கி இருக்கக்கூடிய சாதி இந்த mutharaiyar சாதி. இவர்களுக்கு அரசாங்கம் சிறப்பு கவனம் செலுத்தாமல் ஒழிய இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழி இல்லை. அதனால் நீங்கள் முத்தரையர்களை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்காக கல்வியிலே, அரசியலிலே, பொருளாதாரத்திலே சிறப்பு கவனத்தை இந்த அரசாங்கம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி சட்டநாதன் அறிக்கை தாக்கல் செய்தார் 1971ல. நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். 1971க்கு பிறகு எத்தனை முறை அதிமுக ஆட்சி செஞ்சிருச்சு, எத்தனை முறை திமுக ஆட்சி செஞ்சிருச்சு? என்னைக்காவது இப்படி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அறிக்கை கொடுத்திருக்காரு, இந்த சமூகத்துக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் கல்வி அறிவுல பின்தங்கி இருக்கான், ஏன் அரசியல் நிலையில இந்த சமூகம் பின்தங்கி இருக்கான், எந்த அரசியல் கட்சியுடைய தலைவராவது பேசியிருப்பாரா? எவ்வளவு பெரிய சமூக அநீதி இது! சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டு காலத்திலே 1,25,00,000 பேர் வாழுகிற இந்த முத்தரையர்களிலிருந்து ஒருவர் கூட ஐஏஎஸ் வரல. ஐஏஎஸ் என்ன? கலெக்டர் லெவல்ல யாரும் வரல. ஐபிஎஸ் மாவட்ட கண்காணிப்பாளர் அந்தஸ்துல யாரும் வரல. ஒருத்தர் சொல்லுவார், ஒருத்தர் இப்ப இருக்காங்கன்னு யாராவது வந்து சொல்லுவீங்க. 1,25,00,000 பேருக்கு ஒருத்தர் இருக்கிறது தான் யோக்கியதையா? சொல்லுங்கம்மா. ஏன் இந்த சமூகம் எல்லாம் கலெக்டராக வரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? இந்த சமூகம் எல்லாம் எஸ்பி ஆக வரக்கூடாது என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? மாவட்ட நீதிபதிகளாக இந்த சமூகத்திலிருந்து இல்ல. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் போக தேவையில்லை. மாவட்ட நீதிபதிகளாகவே இந்த சமூகத்திலிருந்து இன்னும் யாரும் இல்லை. எவ்வளவு பெரிய சமூக அநீதி! பொருளாதாரத்துல மிகப்பெரிய நசுக்கப்படுகிறோம். எப்படி பட்டியலின பிரிவிற்கு தாட்கோ என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது அரசாங்கத்தின் சார்பில், அவர்களுக்கு பொருளாதார சிறப்பு முன்னுரிமைகளை வழங்குவதற்காக. நமக்கு இருக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கும் வங்கி கடன் வழங்குவதற்கு, தொழில் கடன் வழங்குவதற்கு நிறுவனம் இருக்கு. எத்தனை முத்தரையர்கள் அதுல பயன்பெற்றிருக்கீங்க சொல்லுங்க? சாதாரண கூட்டுறவு வங்கியில உங்களுக்கான பொருளாதார முன்னுரிமை கிடைக்கிறதா?
இல்ல. அரசியல்ல இவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்ல, பொருளாதாரத்தில் இவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்ல, கல்வியில இவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்ல. ஆக மொத்தம் மூன்றாம் தர குடிமக்களாக, வாக்கு மட்டுமே செலுத்தும் இயந்திரங்களாக இந்த mutharaiyar சமூகம் இருக்கிறது.